2 நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்காங்க. முடிச்சிடலாம். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய அண்ணன்மார்களுக்கும் அக்காமார்களுக்கும் வணக்கம். நான் எப்பவுமே மனசுல இளமையா நினைச்சிட்டு இருக்கேன். இங்க மேடையில் இருக்கிறவங்களை பத்தி பேச போனாலே எனக்கு 2 மணி நேரம் ஆகும். வெற்றிமாறன் சாரை பத்தி, அமீர் சாரை பத்தியும், வேல்ஸ் நம்ம கணேஷ் சாரை பத்தியும், அல்போன்ஸ் குலசாமி அவங்களை பத்தியும் எல்லாரையும் பத்தி பேச ஆரம்பிச்சா, அவங்கள பத்தி பேச ஆரம்பிச்சாலே அவ்வளவு நேரம் ஆகும்னா, அப்ப ரேகாவை பத்தி பேச ஆரம்பிச்சா அவ்வளவு நேரம் ஆகும். என்னுடைய முதல் காதல் கதாநாயகி. இல்ல, நான் சினிமால வந்து எங்க காலத்துல வந்து எங்களுடைய மிகப்பெரிய கனவு, எங்களுடைய மிகப்பெரிய பிரமிப்பு வந்து பாரதி ராஜா என்ற ஒரு அற்புதம் தான். பாரதி ராஜாங்கிறது வந்து ஒரு அதிசயம். நான் 1976ல சினிமா சான்ஸ் தேடி சென்னைக்கு வரும்போது நான் இங்க பார்த்த முதல் படம் 16 வயதினிலே படம். அப்போ வந்து எங்களுக்கெல்லாம் பெரிய ஏக்கம், பாரதி ராஜா சார் படத்துல வந்து எப்படியாச்சும் ஒரு சான்ஸ் கிடைச்சிடாதா அப்படின்ட்டு. அது நிறைய காமெடி விஷயங்களுக்கு சொல்ல போனா ரொம்ப லேட் ஆயிரும். அடுத்தது கிழக்கே போகும் ரயில் அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறாங்கன்னு சொன்னோம்னா, உஸ்மான் ரோட்ல அந்த நம்ம ப்ரொடியூசர் ராஜகண்ணா ஐயாவுடைய ஆபீஸ் இருந்தது. அங்க நானே சான்ஸ் தேடி போய் உட்காந்துட்டா லைனா உட்காந்துருக்கிறாங்க ஆளுங்க. இதுக்கு நடுவில் பர்சனாலிட்டி வச்சு தான் யோசிப்போம், என்னடா நம்ம மூஞ்சிக்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குமான்னு பார்த்துட்டே இருக்கிறேன். அப்படியே என் கூட இன்னொரு ஃப்ரெண்டு வந்தா மற்றவங்களையெல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம், கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏழாவதா உட்காந்துருந்த ஒரு ஆளை பார்த்து, இந்த ஆளெல்லாம் நடிக்கிறதுக்கு சான்ஸ் தேடி வந்திருக்காரு, சரி ஓகே அப்படின்னா கடைசியில் அவரை தான் உள்ள கூப்பிட்டாங்க. அவர் தான் சுதாகர், அவர் தான் கிழக்கே போகும் ரயில் ஹீரோ. இந்த மாதிரி பல விஷயங்கள். முதல் தடவை பாரதி ராஜா கூட முதல் மரியாதைங்கிற படத்தில் நடித்தேன். ஒரு 5 நிமிஷம் தான் அந்த சீன் வரும். நடிகர் திலகம் சிவாஜி சார் அவர்கள் தான் வந்து அதில் கதாநாயகன், ராதா மேடம் வந்து கதாநாயகன் நடிச்சார். ஒரு போட்டில் ஒரு சீன் வரும், ஒரு 5 நிமிஷம். வசனத்தை வசனகர்த்தா படிச்சாரு, தலையாட்டிட்டு தலையாட்டிட்டு நேராக போட்டில் ஏறி உள்ளே போயிட்டார் அந்த பர்சல்ல. பாரதி ராஜா சார் கூட அதுதான் நான் ஃபர்ஸ்ட் படம். அவர் சொல்றாரு, என்னையே அவன் தலையாட்டிட்டு தலையாட்டிட்டு உள்ள போறான், இவ்வளோ ரெண்டு பக்கம் வசனம் பேசிடுவானா அப்படின்னு. சார், அவர் ஏற்கனவே 75 படம் வில்லனா நடிச்சுட்டு வந்திருக்காரு சார். அவர் குறிப்பா வசனம் வந்து மனப்பாடம் பண்றதுல ஒரு கில்லாடி. இப்ப பாருங்க, நீங்க ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் சொன்ன கட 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 கடன்னு அடிச்சா ரொம்ப பிடிச்சி போச்சு பாரதி ராஜா. அதுக்கப்புறம் தான் கடலோர கவிதையில வந்து என்ன கதாநாயகனா போடுறாரு. என் வாழ்க்கையில முதல் முறையா கிளிசரின் போட்டு நடிச்ச கூட கடலோர கவிதை தான். அது வரைக்கும் 75 படத்துல வில்லன் தான். டெய்லி ஒரு ரேப்பிங் சீன் இருக்கும். அதை விட்டு போட்டு எவனாச்சும் கதாநாயகனா ஒரு நாளைக்கு வருவானா? என்னமோ வந்துட்டுங்க. முதல் தடவையா கொண்டு வந்து கிளிசரின்.
கொடுக்குறாங்க, எனக்கு அது எப்படி போடுறதுன்னு தெரியல. பாரதி ராஜா சார் வந்து, ஏங்க ஒரு ஃபீலிங்கான சீனு நிஜமா அழ தெரியாது உங்களுக்கு அப்படின்னு. சார் எனக்கு கொஞ்சம் கிண்டலான ஆள் சார், எனக்கு அழகிற வர்றது ரொம்ப கஷ்டம் சார். இதுதான் ஒரு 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 சயின்டிஃபிக் இன்வென்ஷன் இருக்குது, கண்ணில் போட்டால் அழ போகிறோம் அவ்வளோதானே சார் அப்படின்னு சொல்லி அழுது நடிச்சு ரொம்ப பிடிச்சிருச்சு. கடலோர கவிதையில் நடிக்க போகிறதுக்கு முன்னாடி கதையெல்லாம் ஒன்றுமே தெரியாது. நம்ம எப்படி பாரதி ராஜா சார் கிட்ட கேட்கறது, தினத்தந்தியில நான் ஹீரோவா நடிக்கிறேன் அப்படின்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் கதாநாயகியார் அப்படின்னா அவங்க குன்னூர்ல ஊட்டியிலிருந்து வர்றாங்க. ஊட்டின்னு ஒன்னையே நான் பாருங்க ஒரு லூசு, ஊட்டினாலே கான்வென்ட்டு, கான்வென்ட்னாலே கான்வென்ட்ல படிச்ச ஒரு புள்ள, அந்த பொண்ணு வந்து இங்க தசு புசுன்னு இங்கிலீஷ் பேசுமேங்கிற டென்ஷன்லயே போறேன். கடைசியில அங்க போய் லொகேஷன் பார்த்தா நம்மளை விட வீக்கு. ஆனா முதல் படத்திலேயே அவ்வளவு தைரியமா நடிச்சாங்க ரேகா. நான் நடிச்ச ஒரு ஒரு நான் என்ன சொல்ல போனா ஒரு ஒரு காதல் கதாநாயகனா நடிச்ச ஒரே படம் வந்து கடலோர கவிதைன்னு தான் சொல்லலாம். மற்ற இதெல்லாம் ஹீரோவா நடிச்சுக்கிற வால்டர் வெற்றிவேல், அமைதிப்படை, மக்கள் என் பக்கம் அப்படின்னு. ஆனா சொன்ன மாதிரி ஒவ்வொரு படங்களும் வந்து ஒரு பாடமா இருக்கணும். எத்தனையோ படங்கள் இருக்குது, எத்தனையோ தலைவர்கள் படிப்பை பத்தி சொல்றாங்க. ஆனா அசுரன் படத்துல வந்த ஒரு டைலாக், படிப்பை புடுங்க முடியாது. 1000 தந்தை பெரியாருடைய மீட்டிங்களும் 1000 அண்ணல் அம்பேத்கருடைய மீட்டிங்களும் 1000 புரட்சியாளர் மார்க்சினுடைய மீட்டிங்களும் சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை ஒரு க்ளோஸ்அப்பில் தனுஷ் சொல்லும் போது அந்த திரைப்படத்துக்கு ஒரு இருக்கிற வேல்யூவே வேற. அடுத்த சைதை துரைசாமி அவர்கள் பேசினாங்க. ஏன்னா வாத்தியார் டைலாக்கை பற்றி பேச ஆரம்பிச்சா எக்கச்சக்கமாக பேசிட்டே போகலாம். அது வேண்டாம், நீங்க எல்லாம் படம் பார்க்கறதுக்காக காத்துக்கிட்டு இருப்பீங்க. இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்த வெற்றிமாறன் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நம்ம கணேஷ் சார் அவர்கள், என்ன பாடல் வரி வந்து எழுதுனது கண்ணதாசன் தான். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மூலமாக தான் அந்த வரிகள் வந்து என் மனசுல பதிஞ்சது. அது என்ன அப்படின்னா, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். அதுல ஒரு முக்கியமான வரி வரும், தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்களாவதில்லை அப்படின்னு. முதல்ல உன்னை நீ புரிஞ்சுக்கணும், உன்னை நீ புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பாடல் வரிகள் வரும். அதே பாட்டில் வர பாடல் வரிகளை சொல்லி உங்களை எல்லாம் வாழ்த்துற. இந்த பாடல் வரிகள் உங்களுக்கும் வாழ்க்கையில் நிஜமாக வேண்டும். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவர் என்று போற்றி புகழ வேண்டும். நன்றி, வணக்கம்.
Thank you sir. அடுத்ததாக பன்னாட்டு திரை பண்பாடு ஆய்வகத்தின் நிறுவன தலைவர் இயக்குனர்.